Praise the Lord. அவரை தியானிக்கிறதான இனிதான பகுதியில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். பரிசுத்த வேதாகமத்திலே பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம் வாசிக்க கேட்கலாம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை சகல பிரச்சனைகளில் நின்று ஆசீர்வதிக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். முதலாவதாக தானியேல் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். எல்லா சூழ்நிலையிலும் தானியேல் கைவிடாமல் மூன்று வேளையும் முழங்கால் படியிட்டு ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் அவனுக்கு எதிராக எழும்பி நின்ற எல்லா சிங்கங்களின் நாவுகளை கர்த்தர் கட்டி அவனை சிங்கங்களின் கைக்கு தப்புவித்தார். இரண்டாவதாக யோபு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் இழந்து நின்ற சூழ்நிலையிலும் யோபு தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார். இழந்தவைகளை இரட்டத்தனையாய் பெற்றுக்கொள்ள கர்த்தர் யோபுக்கு கிருபை செய்தார். மூன்றாவதாக மார்க் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அந்த ஏழு அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பந்தி இருக்கிறவர்களுக்கு கொடுக்கும் பொழுது கர்த்தர் அதை ஆசீர்வதித்து மீதம் எடுக்கவும் கர்த்தர் உதவி செய்தார். நம்மளுடைய வாழ்க்கையிலும் இன்னைக்கு எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஸ்தோத்திரத்தோடு நம் ஆண்டவருக்கு ஜெபம் செய்து தெரியப்படுத்தும் பொழுது சகல சூழ்நிலையிலையும் கர்த்தர் மாற்றி அமைத்து நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுத்து நம்மளை பெருக செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களோடு இருப்பாராக. ஆமென்.